பாரி வேட்டை என்றால் என்ன? அதாவது சாமி வேட்டைக்கு போகுது. சுடலமாட சாமி, கருப்பசாமி, முனியசாமி, இந்த மாதிரி சாமிகள்லாம் ஆண் தெய்வங்கள்லாம் வேட்டைக்கு போகுது. அது உண்மையா என்ன, அது எதுக்கு வேட்டைக்கு போகுது அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல பாரி வேட்டை. பாரி வேட்டை என்பது வந்து அந்த காலத்தில் வந்து கர சாமிகளை வழிபடுறவங்க, அதாவது சாமிகளை வழிபடாமையே இருக்கிறவங்க எல்லாருமே, முன்னோர்கள் எல்லாருமே இந்த பாரி வேட்டைங்கிறத ஒன்று வந்து ஒரு வேட்டைக்கு போகிறத ஒரு தொழில் இதாக வச்சுருக்காங்க. அதாவது தன் இனத்தை சார்ந்த எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒன்று சேர்ந்து அந்நாளில் வந்து அவங்க வேட்டைக்கு தேவையான எல்லா ஒரு அவன் இதையும் எடுத்துக்கிட்டு அந்த கருவிகள்லாம் எடுத்துக்கிட்டு காட்டுக்கு வேட்டைக்கு போகிறாங்க. வேட்டைக்கு போய் அங்கே உள்ள விலங்குகள் இல்லைன்னா ஏதோ ஒரு கிழங்கு, தேன், திணை இந்த மாதிரி உள்ள அங்கே உள்ளதை எடுத்துகிட்டு வந்து அதை மக்கள் வந்து எல்லாரும் அன்னைக்கு ஒன்று சேர்ந்து அதை வந்து சாப்பிட்றாங்க. இது வந்து மதுரை மாவட்டம் பேரையூர் பக்கத்தில் அங்கே உள்ள முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்த பாரி வேட்டையை வந்து ஒரு திருவிழாவை கொண்டாடுவாங்க. அதாவது வெளியே வயல் போய் காட்டுக்குள்ளே போய் முயல்களை பிடிச்சிட்டு வந்து அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஈட்டி கம்பு மாதிரி அதை வச்சு அதில் குத்தி அந்த முயலை வந்து கொல் கொண்டு அதை சாப்பிடுவாங்க. இது வந்து முத்தரையர்களோட பரம் பாரம்பரிய ஒரு திருவிழாவாக அந்த இடத்துல இருக்குது. அதே போல இந்த பாரிவேட்டை என்பது அது கடவுள்களை வச்சு அதை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்போ வந்து கடவுள்களே வேட்டைக்கு செல்றது அந்த மாதிரி ஒரு நடைமுறை அவங்களே நம்மளே உருவாக்கியிருக்கோம். அதன்படி தெய்வங்களே இறங்கி அந்த வேட்டைக்கு போய் அங்கே உள்ள தீயவற்றை, அதாவது வேட்டைக்கு போகிற நோக்கமே வேட்டைன்னா ஒரு உயிரினங்களை அழிக்கிறது மட்டும் கிடையாது. இங்கே நம்ம தமிழகத்தை பொறுத்தவரை, அதுவும் தெய்வ வழிபாடை பொறுத்தவரை இந்த வேட்டை என்பது ஒரு நல்லதை தான் குறிக்குது. கெட்ட சக்திகளை, அதாவது நம்ம ஊரில் நம்ம நமக்கு வந்து எதிராக நமக்கு வந்து நம்ம ஊரை அழிக்கிற ஒன்று வந்து இவங்க நம்ம தெய்வங்கள்லாம் ஒன்று சேர்ந்து அதை வந்து விலக்கி விரட்டி அடித்து அனுப்புறது அந்த மாதிரி வச்சுக்கிறோம். அந்த மாதிரி தான் நடக்குது, அந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதன்படி வந்து நம்ம தெய்வங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் பாரி வேட்டை அப்படிங்கிற ஒரு திருவிழாவை வந்து நடத்த ஆரம்பித்தோம். அந்த திருவிழாவோட நோக்கம் என்னன்னா, நம்மளோட தெய்வங்களை வந்து அதற்கு தேவையான பூஜை, அதற்கு பிடித்த பூஜை எல்லாமே கொடுத்துட்டு, கருப்பண்ணசாமியாக இருந்தால் வந்து குருதி பூஜை அந்த மாதிரி கொடுப்பாங்க. அந்த இரத்த காவு கொடுத்துட்டு கருப்பண்ணசாமி அந்த சந்தோஷத்தில் வேட்டைக்கு போய் அந்த இரத்த சூழ் புகையோடு போகும்போது அந்த தெய்வங்கள் கூட போகிற தெய்வங்கள் எல்லாமே எரி சோறு, எரி உருண்டை அந்த மாதிரிலாம் கொண்டு போவாங்க. கொண்டு போய் அங்கே உள்ள வர்ற ஒரு என்ன சொல்கிற அந்த ஊரையே ஒரு ஆட்டி வைக்கிற இல்லைன்னா தப்பு செய்கிற ஒரு கெட்ட சக்திகளுக்கு அதை கொடுத்து அதை வாங்கிட்டு அங்கேருந்து அதை வந்து வெளியே அனுப்பி விடுறது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்சது எங்கள் ஊரில் நடக்கிறது பாரிவேட்டை திருவிழான்னு சொல்லிட்டு கருப்பண்ணசாமிக்கு நாங்கள் நடத்துகிற திருவிழா. அதன்படி அதை உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் கோயில் வந்து என்ன நடக்குன்னா, நம்ம திருவிழாவுக்கு போகிறதுக்கு அதாவது அந்த வேட்டைக்கு போகிற ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கே சாமியெல்லாம் வந்து இறங்க ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு சாமி தானாகவே ஆட ஆரம்பிச்சிடும். ஆட ஆரம்பிக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம், ஐயனாருக்கு மட்டும் திரையை வந்து மூடிடுவோம். ஏன்னா ஐயனார் சைவ பந்தி, கருப்பசாமி அசைவ பந்தி. அதனால ஐயனாரோட திரையை மூடிட்டு அதனோட வாகனங்கள், அதோட பந்தி தெய்வங்கள் எல்லாம் பந்தி இதை அதோட பந்தியை மட்டும் அப்படி மூடிட்டு, அதாவது வெள்ளை வேட்டியை வச்சு மூடிட்டு மற்ற தெய்வங்களுக்கு வந்து வாய்க்கட்டி தான் பூஜை பண்ணணும். அந்த நேரத்தில் வந்து அந்த வாய்க்கட்டி பூஜையை பற்றி அடுத்து உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். இந்த தெய்வங்களுக்கு எல்லாமே வாய்க்கட்டி முதல்ல வந்து பூஜையை பண்ணிட்டு ஒவ்வொரு தெய்வமாக கொண்டு போய் அந்த தெய்வத்துக்கு தேவையான படையல் எல்லாத்தையுமே அந்தந்த இடத்துல வைப்பாங்க. இந்த இந்த தெய்வம்னா அந்த தெய்வத்துக்கு இப்போ பெரும்பாலும் ஆண் தெய்வங்களுக்கு வந்து இந்த பொரி கடலை, சரக்கு, சுருட்டு இந்த மாதிரி வச்சு வழிபடுவாங்க. அந்த மாதிரி எல்லா தெய்வத்துக்கும் வச்சுட்டு வாய்க்கட்டி பூஜை பண்ணிட்டு கரெக்டாக ஒரு மணி ஆன உடனே ஊரில் உள்ள எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு அந்த கருப்பு சாமிக்கு வந்து பாரிவேட்டை கொடுக்க வேண்டிய கருங்கடாயை வந்து நடு ஊர் மண் அந்த கோயில் மந்தையில் வச்சு சுற்றி வந்து மூணு அடுக்கில் கரும்பு வச்சு அதை சுற்றி ஒரு கூடாரம் மாதிரி வேட்டியை வச்சு சுற்றி அதில் கருப்பசாமி உள்ளக்கில் போய் அந்த மாட்டோட ரத்தத்தை குடிச்சு வேட்டைக்கு போவோம். வேட்டைக்கு போகும்போது அந்த பூசாரி வந்து அந்த ரத்தத்தை வந்து ஒரு ஒரு த ஒரு சட்டி, அதாவது மண் பானையில் பிடிச்சி அதில் சோத்தை போட்டு பச்சரிசி சோறை வந்து சமைச்சு அதை போட்டு அதை வந்து மூணு உருண்டையாக பிடிச்சி அதை வந்து தெய்வங்கள்ட்ட கையில் கொடுத்து இங்கே வர்ற நல்ல தீய வகிட்டு கொடுத்து நல்லவையா மாற்று அப்படி சொல்லி கொடுத்து அந்த தெய்வம் வந்து தேடி வர்றவங்களுக்கு வந்து அந்த இதை அள்ளி வீசி அந்த ரத்தத்தை எடுத்துக்கிட்டு இனி நல்லதை கொடு அப்படின்னு சொல்லி அந்த இதை வந்து வாங்கிட்டு வரும்போது போகும்போதும் உள்ள கெட்ட சக்திகளை தன்னோட சாட்டைங்கிற ஒரு நியாய தத்துவத்தின்படி அந்த சாட்டைங்கிறதே அதுக்கு தான் அதை குடிச்சு அந்த நியாயத்தை நிலைநாட்டி அங்கே உள்ள கெட்டதுங்களை வெளியேற்றி அந்த வந்து வெளியேற்றி வர்றதான் இந்த பாரிவேட்டை திருவிழா. அதே மாதிரி இன்னொரு சுடலமாடன் வேட்டைக்கு போட்டது அப்படின்னு பொறுத்தளவுல சுடலமாடன் வந்து ஆஹ் சுடுகாட்டுக்கு போகும். அதாவது மயானத்துக்கு போய் அவர் வந்து அவரோட மாண்ட பிணங்களை திங்கிறது, ஆஹ் எலும்புகள், மண்டை ஓடுகள் இதெல்லாம் எடுத்துட்டு வர்றது. ஏன்னா அவரோட வாக்கே அப்படிதான். அங்கே கைலாயத்துல சிவபெருமான்ட்டு அவர் வாக்கு வாங்கிட்டு வர்றது, நான் வந்து மயானத்துல போய் நான் மயானத்துல தான் இருப்பேன். நான் அப்படி மயானத்துல இருக்கும்போது என் ம என்னை தேடி வர்றவங்களுக்கு நான் மயானத்துல இருந்து எரிஞ்ச சாம்பல்ல எடுத்து கொடுத்தேன்னா தீராத பிணியும் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு வாங்கிட்டு வருவார். அதன்படி தமிழகத்தில் உள்ள எந்த அதாவது சுடலமாட கோயிலா இருந்தாலும் சரி, அங்க போ இங்க கண்டிப்பான முறையில் வேட்டை என்பது நடைபெறும். இந்த வேட்டையின் போது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஹ் நம்ம சுடலமாடனுக்கு வந்து கை கைவெட்டு பூஜை, கனியான் வந்து கைவெட்டு பூஜை வந்து நடத்துவாங்க. அந்த மாதிரி நடத்தி ஆஹ் அன்னைக்கு பார்த்தேன் ஒரு வீடியோவில் வந்து என்ன போட்டிருந்தாங்கன்னா, இது எலி அப்புறம் வந்து எறும்பு இந்த மாதிரிலாம் வெட்டி பலி கொடுக்குறாங்க. அப்புறம் கனியான் வந்து தன்னோட கையை அறுத்து ரத்தத்தை கொடுத்து ஒரு மகுடத்தை தட்டி அப்படியே கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு போய் அந்த உள்ள மயானத்துல வந்து அங்கே வந்து உள்ள எலும்புகளை எடுத்து அந்த பிணங்கள் இருந்தால் பிணங்களை சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வருவார். அந்த வரும்போது அந்த மண்டை ஓட்டுல இருந்து அவருக்கு வந்து எடுத்து திருநீர் எடுத்து கொடுத்தாருன்னா அங்கே உள்ள எல்லாருக்குமே வந்துட்டு எல்லாமே நடக்கும். அந்த மாதிரி ஒரு முனி.
அந்த சுடலை மாடனுக்கு மட்டும் உண் உண்டானது. முனீஸ்வரனை பொறுத்தவரை முனீஸ்வரன் அதிகமான இடத்துல வேட்டைக்கு போகிறது கிடையாது. ஒவ்வொரு இடத்துல அவங்க வந்து வேட்டைக்கு போய் அங்கே உள்ள நியாயத்தை நிலைநாட்டி அங்கே உள்ளதை தீர்த்துட்டு வராங்க. அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்று. முனீஸ்வரனை பொறுத்தளவில் வந்து அவங்க நாரம் எப்பவுமே வேட்டைக்கு போகிற ஒரு இடத்துல தான் அவங்க வந்து இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஊர் கிராம தெய்வங்கனால எந்த டைம் அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். அதாவது முனீஸ்வரனை பொறுத்தளவில் தன்னோட எல்லையை வந்து இந்த அளவுக்கு உரு உருவாக்கி வச்சிருப்பாங்க. ஒரு பதினோரு இருபது முனியனை வந்து ஒன்றிணைச்சு ஒரு எல்லைகள் அப்படின்னு இருக்கும். ஒரு அந்த முனியனுக்கு ஒரு ராஜ முனியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்க இருப்பாங்க. அந்த முனியங்களை பற்றி உங்களுக்கு எதுவும் பதிவு வேணும்னா அடுத்து கமெண்ட் செய்யுங்க. அதில் வந்து முனியனை பற்றி அடுத்து வீடியோ போடுறோம். இதுதான் பாரிவேட்டை. வேணும் உங்கள் ஏரியாவில் உங்கள் பக்கம் எப்படி பாரிவேட்டை நடக்குது அதை நம்ம கமெண்டில் கீழே போடுங்க. நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கிறட்டும். வேற எந்த ஊர் பற்றி எந்த திருவிழா பற்றி எதுவும் தெரியணும்னா அதையும் பற்றி கீழே சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.